வணக்கம், big topic with Karthick Maayakumar. எலெக்ஷனை முன்னிட்டு இதுதான் பிக்கெஸ்ட் டாபிக்னு சொல்லலாங்க. electoral bond சார்ந்து இந்த சுப்ரீம் கோர்ட்டு வேற லெவலில் சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்களே, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம நாடாளுமன்ற பொது தேர்தல் இருக்குல்ல, இதுக்கான தேதி நாளைக்கு பிற்பகல் மூன்று மணிக்கு அறிவிக்கப்பட போகுது. இதை தலைமை தேர்தல் ஆணையமே இப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மத்தியில் தான் சுப்ரீம் கோர்ட்டோட உத்தரவின் பேரில் இந்த எஸ்பிஐ ஒரு பட்டியலை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சமர்ப்பிச்சு, தேர்தல் ஆணையம் அதை இப்போ வெப்சைட்டில் அப்லோட் பண்ணி எல்லாரும் பார்க்குற மாதிரி செஞ்சுருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த நேரத்தில் ஹேட்ஸ் ஆஃபுங்க. அது என்னப்பா டீட்டெயில்னு கேட்டிங்கன்னா, electoral bonds இருக்குல்ல, இது சம்மந்தமான டேட்டாஸ் தான். அதாவது தமிழில் நம்ம இதை தேர்தல் பத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டேர்மை பற்றி உங்களுக்கு ஈஸியாக விளக்கணும் அப்படின்னா, இப்போ எனக்கு ஒரு கட்சியை ரொம்ப பிடிக்கும். அதுக்காக நான் என்ன பண்ணுவேன், அந்த கட்சிக்கு அதாவது என் கையில் அதிகமாக காசு இருக்க பட்சத்தில் நான் கொடுக்க ட்ரை பண்ணுவேன். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலான் இருந்துச்சு. அதுக்கு மேலே யாருன்னா கொடுக்க பிரியப்படுறீங்கன்னா அந்த பணம் கணக்கில் காட்டப்படுற பணமாக மாறிச்சு. இதுக்கப்புறம் மத்திய அரசு சில சேஞ்சஸை பண்ணாங்க. அப்புறம் தான் பாஜக தான் இதை அறிமுகப்படுத்தி இருந்ததும். ஒரு லட்சம் ரூபாயில் ஆரம்பித்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம்பா இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸில் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் போட்டி போட்டுக்கிட்டு பல கம்பெனிஸ் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் பணத்தை வாரி வழங்கினாங்க நன்கொடை அப்படின்ற பேரில். இப்போ கடன்னா நம்ம கொடுத்தா திரும்ப நம்மளுக்கு அந்த பணம் வந்துடும். ஆனால் நன்கொடை அப்படின்னா ஒன்ஸ் கொடுத்தது கொடுத்தது தான், திரும்பலாம் வராது. ஸோ இப்படி இருக்கும்போது எவ்வளோங்க கொடுப்பாங்க? லட்சக்கணக்கில் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இது போல நாம நினைப்போம். ஆனால் நடந்திருக்கிறது என்ன தெரியுமா? கோடிக்கணக்கில் பணம் ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் போயிருக்கு. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக பாஜகவுக்கு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி இல்லைங்க, அதுக்கு மேலேயே நன்கொடையாக கிடச்சிருக்கு இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸை பேஸ் பண்ணி. ஆக்சுவலாக நான்கு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த எஸ்பிஐ இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேங்க் தான் இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸை வெளியிடுவாங்க. எஸ்பிஐ மட்டும் தான் வெளியிடும், வேறு எந்த பேங்க்கும் வெளியிடுறதுக்கு அதிகாரம் கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி, ஏப்ரல், ஜூலை, அக்டோபர் இந்த நான்கு மாதங்களில் அவங்க வெளியிடுவாங்க. ஆனால் இந்த வருஷம் ஜனவரியில் ரிலீஸ் பண்ணாங்க. அப்போவே சுப்ரீம் கோர்ட் ஒரு கொட்டு வச்சிட்டாங்க. இது ஸ்கீமா ஸ்கேமானே தெரில, கொஞ்சம் வெயிட் பண்ணு ராசா, நாங்கள் ஃபுல்லாக எல்லா விசாரணையும் முடிச்ச பிற்பாடு அனௌன்ஸ் பண்ணுறோன்னு எஸ்பிஐயை அப்படியே கொட்டு வைக்க ஆரம்பிச்சது சுப்ரீம் கோர்ட்டு. சுப்ரீம் கோர்ட் இந்த விவகாரத்தை தீவிரமாக விசாரிச்சுதுங்க. விசாரித்து இது முழுக்க முழுக்க ஏதோ இல்லீகலாக நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு, இது சட்டத்துக்கு வடிவம் உட்பட்டு நம்ம பார்க்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு உடனடியாக எஸ்பிஐ இந்த டேட்டா எல்லாத்தையும் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சப்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. யார் யாரெல்லாம் காசு கொடுத்துருக்கா, எந்தெந்த கம்பெனிஸ் கொடுத்துருக்கு, தனிநபர்கள் கொடுத்துருக்காங்க, எந்தெந்த கட்சிகளுக்கு கொடுத்துருக்கு, இது வரைக்கும் ஃபுல் விவரத்தை நீங்கள் வெளியிடணும், அதுக்கு இவ்வளோ காலக்கெடுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் நிர்ணயிச்சாங்க. அந்த காலக்கெடு முடிவடைகிற நேரத்தில் எஸ்பிஐ என்ன சொல்லிட்டாங்க, இல்லைங்க எங்களுக்கு இன்னும் ஒரு மூணு மாதம் அது மேலே அதுக்கு மேலேயே தேவைப்படும், எங்களுக்கு இந்த டைம் பத்தாதுன்னாங்க. சுப்ரீம் கோர்ட் சம கடுப்பாயிடுச்சு. காலக்கெடு கொடுத்து முடிவடைகிற நேரத்தில் இப்போ தான் சொல்லுவீங்களா அதெல்லாம், இவ்வளோ என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, எங்களுக்கு தெரியாது, உடனடியாக நீங்கள் எல்லா விதமான தகவல்களையும் வெளியிடுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எஸ்பிஐ தலைமை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அந்த தகவல்களை கொடுத்து இப்போ வெப்சைட்டில் தலைமை தேர்தல் ஆணையம் தகவல்களை வெளியிடவும் செஞ்சிருக்கு. ஸோ சுப்ரீம் கோர்ட்டுக்கு தெரிஞ்சிருக்கு எஸ்பிஐ பண்ணுறது சரியில்லை, ஏமாத்த ட்ரை பண்ணுறாங்கன்னு. அதனால தான் தொடர்ந்து கொட்டு வச்சு கொட்டு வச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியா முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டு இருக்க அந்த தகவல்கள் என்னென்ன அந்த வெப்சைட்டில் இருக்கிறது இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிற மக்களே. ஆக்சுவலாக அந்த தகவல்களில் சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அதை முழுமையாக படித்து பார்க்க முடியும். ஏப்ரல் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எல்லா விதமான ஸ்டாட்ஸும் அதில் இருக்குது. இந்த காலகட்டம் வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்து இருநூற்று பதினேழு தேர்தல் பத்திரங்கள் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. It means நிறைய பேரும் கட்சிக்கு நாங்கள் பணம் கொடுக்குறோம் அப்படின்ட்டு அந்த பாண்ட்ஸை வாங்கியிருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இது மாதிரி எஸ்பிஐ விற்பனை பண்ணது மட்டும் இவ்வளோ நம்பர்ஸு. இதில் எத்தனை பாண்ட்ஸ்லாம் பணமாக மாற்றப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்து முப்பது பாண்ட்ஸ் பணமாக மாற்றப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பன்னெண்டுலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மூன்று வகையாக இந்த பத்திரங்கள் ஒன்று ஒன்றும் மதிப்பிடப்பட்டிருக்கு, பிரிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு ரேஞ்ச் இந்த electoral bonds பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபானும், இன்னொரு ரேஞ்ச் electoral bonds பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் ரூபானும், மேக்சிமமாக இன்னொரு ரேஞ்சில் இருக்க electoral bonds பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய்னு இப்படி பிரித்து தான் அதை இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இதை வாங்கினவங்க தனிநபர்களும் இருக்காங்க, நிறைய பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களும் இருக்குது. இதுதான் பேசிக்கு. இந்த பட்டியலை இப்போ வெளியிட்டிருக்கான்னு சொல்ல பார்த்தீங்களா, இதை ரெண்டு வகையாக பிரித்து வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒரு வகை எந்தெந்த கம்பெனிஸ்லாம் இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸை வாங்குச்சு அண்ட் என்னென்ன தொகைக்கு அவங்க வாங்கினாங்க, என்ன தேதியில் வாங்கினாங்க, இதெல்லாம் சேர்த்து ஒரு பட்டியல். அண்ட் ரெண்டாவது வகையில் பார்த்தீங்கன்னா கட்சியோட பேர், பத்திர மதிப்பு அண்ட் பணமான தேதி, இது எல்லாத்தையும் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது எந்த கம்பெனி எந்த கட்சிக்கு எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துச்சு, இந்த ஸ்பெசிஃபிக் டேட்டா இருக்குல்ல, இதை மட்டும் எஸ்பிஐ தலைமை தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சமர்ப்பிக்கவே இல்லை. முக்கியமான விஷயமே இதுதான். ஆனால் அவங்க அதை வெளியிடாமல் மற்ற விஷயம் வெளியிட்டு வச்சிருக்காங்க. என்ன ப்ரோ, அப்போ எதிர்பார்த்த தகவலே வரலன்னா அவ்வளோதானா எதுன்னு கேட்டிங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் இப்போவும் தரமான செய்கை ஒன்று பண்ணியிருக்காங்க. அதை கான்டென்ட் முடியல நான் போக போக உங்களுக்கு சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் இது வரைக்கும் வெளியாக இருக்க அந்த பட்டியலை சொல்கிறேன். நிறைய பேரும் ஏன்பா இவ்வளோ காசு புழங்குதா என்ன அப்படின்னு நீங்களே புருவங்களை உயர்த்துவீங்க. அப்பேற்பட்ட டேட்டா தான் ஒன்று ஒன்றும். இதில் அதிகபட்சமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா பாஜகவுக்கு தான் நிறையா பேரும், நிறைய பேருன்றதை விட நிறைய கம்பெனிஸும் டொனேட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறாயிரத்து அறுபத்தோரு கோடி ரூபாய்க்கு மேலே போகுதுங்க. Electoral bonds மூலமாக ஒரு கட்சிக்கு நன்கொடைன்னு சொல்லி கிடைச்சது மொத்தம் இந்த தனியூரில் ஆறாயிரத்து அறுபத்தோரு கோடி ரூபாய்க்கு மேலே. இது ஒட்டு மொத்தமாக இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸில் கலெக்ட் ஆன அந்த டொனேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஐம்பத்தஞ்சு சதவிகிதம் டாமினன்ட்டு. ரெண்டாவது இடத்துல திரிணாமுல் காங்கிரஸ், மம்தா பானர்ஜி இருக்காங்களே அவங்களோட பார்ட்டி தான். இந்த கட்சிக்காக ஆயிரத்து அறநூற்று பத்து கோடி ரூபாவும், காங்கிரஸ்க்காக ஆயிரத்து நானூற்று இருபத்தி ரெண்டு கோடி ரூபாவும், அப்புறம் இந்த சந்திரசேகர் ராவோட பாரத் ராஷ்டிர சமிதி இருக்குல்ல, இதுக்கு ஆயிரத்து இருநூற்று பதினஞ்சு கோடி ரூபாவும், பிஜு ஜனதாதள் இந்த நவீன் பட்நாயக் இருக்கார்ல அவரோட பார்ட்டி, இந்த கட்சிக்கு எழுநூற்று எழுபத்தாறு கோடி ரூபாவும் electoral bonds மூலமாக கிடைச்சிருக்கு. இதை தாண்டியும் சில கட்சிகள் வருது. பட் டாப் ஃபைவ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஐந்து கட்சிகள் தான். அப்புறம் எந்தெந்த கம்பெனிஸில் டொனேட் பண்ணியிருக்குன்னு அடுத்த கியூரியஸான கேள்வி மனசில் இருக்கும். தனி லிஸ்ட்டே போடுறேன். அதுக்கு முன்னாடி இதை பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும். யார் தெரிகிறதா? மார்ட்டின்னு சொன்னால் பல பேருக்கும் தெரியாது, லாட்ரி மார்ட்டின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். இவரோட future gaming and hotel services இருக்குல்ல, இந்த கம்பெனியை பேஸ் பண்ணி மட்டுமே அதிகப்படியாக நன்கொடை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் இவங்களை விட பணம் படைச்சவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களாம் இந்த பட்டியலில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் வரலங்க. கட்சிகளுக்கு அதிகமாக பணம் கொடுத்தவங்க பட்டியலில் மொதல் இடத்துல இருக்க கம்பெனி இவர் ஓன் பண்ணியிருந்த அந்த கம்பெனி தான். கிட்டத்தட்ட ஆயிரத்து முந்நூற்று அறுபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பில் இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸை வாங்கியிருக்காங்க. அப்படின்னா அவ்வளோ கட்சிகளுக்கு பணத்தை கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம், அவ்வளோ கோடி பணத்தை. போன வருஷம் ஏப்ரல் அண்ட் மே இந்த ரெண்டு டைமில் இந்த நிறுவனத்துக்கு சொந்தமான தமிழக இடங்களில் இடி ரெய்டு கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சு. என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட ரெய்டு. ஒரு பக்கம் அதிகமாக பணத்தை கொடுத்துருக்கிறது இவங்க தான், ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறது இந்தியாவிலேயே. இன்னொரு பக்கம் ரெய்டு அதிகமாக ஃபேஸ் பண்ணதும் இவங்க தான். கான்ட்ராஸ்டாக இருக்குல்ல? ஓகே, இந்த கம்பெனி இப்போ மொதல் இடத்துல இருக்கா, இதை தாண்டி இன்னும் பத்தொன்பது கம்பெனிஸ் இருக்குங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்க போகிறது டாப் டுவெண்ட்டி கம்பெனிஸ். அது எந்தெந்த கம்பெனிஸில் அதிகமாக இந்த electoral bonds மூலமாக நன்கொடையாக கொடுத்துருக்காங்க பணத்தை. இந்த டாப் டுவெண்ட்டி கம்பெனிஸ் லிஸ்ட்டு தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த ஃபியூச்சர் கேமிங்க்கு அடுத்தபடியாக ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா Megha engineering and infrastructure company தான் இருக்குது. தொள்ளாயிரத்து அறுபத்தாறு கோடி ரூபாவை இவங்க டொனேட் பண்ணியிருக்காங்க electoral bonds கூட. மூன்றாவது இடத்துல quick supply chain private limited நானூற்று பத்து கோடி ரூபாவும், ஹால்டியா எனர்ஜி லிமிடெட் முன்னூற்று எழுபத்தி ஏழு கோடி ரூபாவும், வேதாந்தா லிமிடெட் முன்னூற்று எழுபத்தி ஆறு கோடி ரூபாவும், S L mining and industries limited இருநூற்று இருபத்தஞ்சு கோடி ரூபாவும், வெஸ்டர்ன் யூபி பவர் டிரான்ஸ்மிஷன் இருநூற்றி இருபது கோடி ரூபாவும், பாரதி ஏர்டெல் இந்த ஒரு ஃபர்ம் மட்டுமே நூற்று தொண்ணூற்றி எட்டு கோடி ரூபாவும், Keventer food park infra limited நூற்று தொண்ணூற்று அஞ்சு கோடி ரூபாவும், எம்கேஜே என்டர்பிரைசஸ் லிமிடெட் நூற்று தொண்ணூற்று ரெண்டு கோடி ரூபாவும், மதன்லால் லிமிடெட் நூற்று எண்பத்தி ஆறு கோடி ரூபாவும், யசோதா சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் நூற்று அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாவும், உட்கல் அலுமினா இன்டர்நேஷனல் லிமிடெட் நூற்று நாற்பத்தஞ்சு கோடி ரூபாவும், டிஎல்எஃப் கமர்ஷியல் டெவலப்பர்ஸ் லிமிடெட் நூற்று முப்பது கோடி ரூபாயும், Jindal steel and power limited நூற்று இருபத்தி மூன்று கோடி ரூபாயும், பிஜி ஷிர்கே கன்ஸ்ட்ரக்ஷன் டெக்னாலஜி பிரைவேட் லிமிடெட் நூற்று பத்தொன்பது கோடி ரூபாவும், தரிவால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லிமிடெட் நூற்று பதினஞ்சு கோடி ரூபாவும், அபீஸ் ட்ரேடிங் ஃபினான்ஸ் பிரைவேட் லிமிடெட் நூற்று பதிமூன்று கோடி ரூபாவும், டாரண்ட் பவர் லிமிடெட் நூற்றி ஏழு கோடி ரூபாவும், அண்ட் அல்டிமேட்டா இருபதாவது இடத்துல இருக்கிறது Birla carbon India private limited. இந்த கம்பெனி மட்டுமே நூற்று அஞ்சு கோடி ரூபாவும் கொடுத்துருக்காங்க electoral bonds கூட நன்கொடையா. இந்த பட்டியலில் கடைசி இடத்துல இருக்க கம்பெனியே நூற்று அஞ்சு கோடி ரூபாய். அப்போ யோசிச்சு பாருங்க எவ்வளோ கம்பெனிஸ் டொனேஷன்ற பேர்ல பணத்தை வாரி வழங்கியிருக்குன்னு. இப்போ நீங்க பாத்தீங்களா அந்த இருபது நிறுவனங்கள், அந்த நிறுவனங்களோட கான்ட்ரிபியூஷன் மட்டும் எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு சதவிகிதம். வெறும் டுவெண்ட்டி கம்பெனிஸ் மட்டும் நாற்பத்தெட்டு சதவிகிதம். அதாவது நூறு சதவீதமா electoral bonds மூலமா ஒரு ஒரு கம்பெனிஸை கொடுத்த அமௌண்ட்டு, இதுல இந்த இருபது கம்பெனிஸ் மட்டும் நாற்பத்தெட்டு சதவிகிதம். அதோட வேல்யூவேஷன் கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்தி எட்நூத்தி முப்பது கோடி ரூபா. சரி ப்ரோ, இந்த லிஸ்ட் பண்ணிருக்க கம்பெனிஸ் ஏதாவது பாண்ட்ஸை வாங்கியிருக்காங்க கேட்டீங்கன்னா அதுவும் நடந்திருக்கு. அதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தா இந்த தேர்ட்டி சென்செக்ஸ் ஃபர்ம்ஸ் இருக்குல்லங்க, இதுல இருந்து மிக முக்கியமான ஏழு பிஎஸ்சி கம்பெனிஸும் எலக்ட்ரல் பாண்ட்ஸை வாங்கியிருக்கு. It means டொனேஷனாக கட்சிகளுக்கு பணம் கொடுத்துருக்காங்க.
இதில் மொதல் இடத்துல இருக்கிறது பாரதி ஏர்டெல். இந்த சிம் கார்டு நிறைய பேர் யூஸ் பண்ணுவீங்களே, அவங்களோட மூணு ஃபர்ம்ஸ் இருக்குல்ல, எல்லாமே அக்குமுலேட் பண்ணி இருநூற்று நாற்பத்தாறு கோடி ரூபாய் அளவுக்கு எலக்ட்ரல் பாண்ட்ஸை வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல அல்ட்ராடெக் சிமெண்ட் முப்பத்தஞ்சு கோடி ரூபா. மூணாவது இடத்துல மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா இருபத்தஞ்சு கோடி ரூபாய். நான்காவது இடத்துல பஜாஜ் ஃபினான்ஸ் இருபது கோடி ரூபாய். ஐந்தாவது இடத்துல மாருதி சுசுகி இருபது கோடி ரூபாய். ஆறாவது இடத்துல ஐடிசி ஆறு புள்ளி ஆறு கோடி ரூபாவும், ஏழாவது இடத்துல டெக் மஹேந்திரா கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாவும் கொடுத்து வாங்கியிருக்காங்க electoral bonds. இவ்வளோ பெரிய விஷயம் இவ்வளோ நாள் கழிச்சு சுப்ரீம் கோர்ட் மூலமாக இப்போ வெளியே வந்திருக்கல. ஓகே, இது இன்னும் நம்ம டீப்பாக அனலைஸ் பண்ணுவோம். கிட்டத்தட்ட இந்த டாப் ஹண்ட்ரட் டோனர்ஸ் இருக்காங்களா, அதான் இந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸை அதிகமாக காசு கொடுத்து வாங்கினால மொதல் நூறு கம்பெனிஸு. இதில் சில கம்பெனிஸ் அன்னோனுங்க. அதாவது அதுக்கு யார் முதலாளி, எங்கே இருந்த கம்பெனி ரன் ஆகிட்டு இருக்கு, வெப்சைட்டு அதுக்கு முதல்ல ஒழுங்காக ஃபங்க்ஷனில் இருக்கா இல்லையா, இதெல்லாம் செக் பண்ணி பார்த்தா நெகட்டிவான ரிசல்ட் வந்துட்டு இருக்கு. இதில் ஒரு எட்டு கம்பெனிஸோட வெப்சைட் இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்ஆக்டிவ்னு வருது. வெப்சைட்டே ஆக்டிவ்ல இல்லாமல் வேற என்னத்தை அவங்க பிஸ்னஸ் பண்ணி கிழிக்க முடியும்? ஆனால் இங்கே அது போல் ரிசல்ட் ஒன்றுனா வந்துட்டு இருக்கு. அந்த எட்டு கம்பெனிஸ் எது எது அதையும் பார்த்துருங்க. ரங்டா சன்ஸ் நூறு கோடி ரூபாயும், எஸ் என் மொஹாண்டி நாற்பத்தஞ்சு கோடி ரூபாயும், சஸ்மால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பிரைவேட் லிமிடெட் நாற்பத்தி நான்கு கோடி ரூபாயும், அவேஸ் ட்ரேடிங் ஃபினான்ஸ் எண்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு கோடி ரூபாயும், next G devices private limited முப்பத்தஞ்சு கோடி ரூபாயும், சாஃபல் கோயல் ரியாலிட்டி எல்எல்பி முப்பத்தஞ்சு கோடி ரூபாயும், Penguin Trading and Agencies Limited இருபத்தி ஏழு புள்ளி அஞ்சு கோடி ரூபாயும், அண்ட் கடைசியாக எட்டாவது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்வேஸ் எக்ஸிம் பிரைவேட் லிமிடெட் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க electoral bonds ஊடா டொனேஷன்ற பேரில். இந்த புயலை கலைப்பிற்கு electoral bonds விவகாரம் சுப்ரீம் கோர்ட்டில் இன்னைக்கும் விசாரணைக்கு வந்தது. இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் ஒரு மிகப்பெரிய கொட்டை திரும்பி வச்சிருக்காங்க எஸ்பிஐக்கு. என்ன தெரியுமா ஆயிடுச்சு? அதான் முதல்ல சொன்ன பாருங்க, முக்கியமான விஷயத்தை அவங்க வெளியிடலன்னு. அதை சார்ந்து தான் நம்ம நீதிபதிகள் என்ன சொல்லிட்டாங்க, யூனிக் ஆல்ஃபா நியூமெரிக் நம்பர்ஸ், அதாவது யூஏஎன் அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ்பிஐ மற்ற தகவல்கள்லாம் சமர்ப்பிச்சிட்டீங்க, எங்கே இந்த முக்கியமான விஷயம் யூஏஎன் அதை காணுமே அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக அந்த யூஏஎன் வச்சு என்ன பண்ண முடியும்னா, எந்த பாண்டை எந்த கம்பெனி வாங்கியிருக்கு, எந்த கட்சிக்காக வாங்கியிருக்குன்னு நம்மளால் கண்டுபிடிச்சிக்க முடியும். அப்பேற்பட்ட மிக முக்கியமான விஷயம் தான் இந்த யூஏஎன். அப்பேற்பட்ட டேட்டாவையே எஸ்பிஐ கொடுக்கல. கேட்டால் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் வேணுன்ற மாதிரி கேட்பாங்க. வெயிட் பண்ணி பாருங்க, தான் நடக்கும். ஸோ இதனால் கடுப்பான நீதிபதிகள் என்ன பண்ணிட்டாங்க, எஸ்பிஐக்கு நோட்டீஸே இஷ்யூ பண்ணிட்டாங்க. என்ன பண்ணீங்களோ ஏது பண்ணீங்களோ தெரியாது, மாதங்கள்லாம் உங்களுக்கு டைம் கொடுக்க முடியாது, வர்ற பதினெட்டாம் தேதிக்குள்ளே இந்த யூஏஎன் சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் நீங்கள் ஒன்று திரட்டி சமர்ப்பிச்சு ஆகணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ எஸ்பிஐக்கு தொடர்ந்து விழுந்திருக்க அடுத்த சவுக்கடி இது. ப்ரோ யார் ப்ரோ அந்த சிஜேஐ, அதான் நம்ம உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அப்படின்ற கேள்வி தான் பலரோட மனசுலேயே இப்போ இருக்கும். ஏன்னா இவ்வளோ அதிரடியாக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறாருன்னா வேறு யாரால முடியும்? ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இவர் தாங்க சிஜேஐ சந்திரசூட் அவர்கள். இப்போ சூப்பர் ஹீரோஸ்லாம் சேர்ந்து இவருக்கு வணக்கம் வைக்கிற மாதிரி தான் சோஷியல் மீடியா முழுக்கவே இவரை பயங்கரமான சூப்பர் ஹீரோவாக எல்லாரும் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவர் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க கேஸ் அப்படி, அதில் ஒரு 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 வாட்டியும் உத்தரவு பிறப்பிச்சிட்டு இருக்கார்ல, அந்த விதம் அப்படி. ஒரே ஆளாக இருந்து ஒட்டு மொத்தமாக கதிகலங்க வச்சுட்டு இருக்காருன்னா எங்கே இருந்தார் இவ்வளோ நாள்? இதுதான் எல்லாருமே கேட்குறாங்க. ரைட்டு. இதுக்கு மத்தியில் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் இருக்கார்ல, இவர் தலைமையில் நாளைக்கு இந்த நம்ம நாடாளுமன்ற தேர்தல் இருக்குல்ல, இதை சார்ந்த அறிவிப்பு நாளைக்கு பிற்பகல் மூன்று மணி வாக்கில் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்ல எலெக்ஷன் டேட் எப்போன்னு சொல்லிட்டு, அதை நாளைக்கு அறிவிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இதுக்கப்புறம் தான் அனல் பறக்கிற பிரச்சாரங்களை பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தரும் என்னென்ன ஒவ்வொருத்தரை பற்றி சொல்ல போகிறாங்கன்னு அந்த சுவாரஸ்யங்களையும் கேட்க போகிறோம். இதுக்கெல்லாம் மத்தியில் இந்த டேட் நாளைக்கு அறிவித்த உடனே தேர்தல் நடத்தை விதி இருக்குல்ல, அது உடனடியாக இம்ப்ளிமெண்ட் ஆகிடும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், இத்தனை கோடிகளை ஒவ்வொரு கம்பெனிஸும் கட்சிகளுக்காக டொனேஷன்ற பேரில் வாரி வழங்குதுன்னா பிரதிபலன் எதிர்பார்க்காமையா கொடுத்துருப்பாங்க. ஒரு எம்ப்ளாய்க்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா இன்க்ரிமெண்ட் போடணுன்னாலே என்னென்ன ஃபார்மாலிட்டி பார்ப்பாங்க. ஆனால் இவ்வளோ கோடி ஒரு கட்சிக்காக கொடுக்குறாங்கன்னா பிரதிபலன் எதிர்பார்க்காம கொடுக்க வாய்ப்பே கிடையாது. இதை தான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியும் மிக பிரதான கேள்வியாக முன் வச்சுக்கிட்டு இருக்காரு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எது எதுக்கோ விசாரணை நடத்துகிறாங்க, இதுக்கு ஒரு சிறப்பு புலனாய்வு விசாரணை நடத்தினா என்ன முக்கியமான விஷயமாச்சு இது. அதுவும் இல்லாமல் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இருக்கார்ல, அவரால் இப்போ ஒரு போர்க்கொடி தூக்கியிருக்காரு. எங்க இவ்வளோ பணம் electoral bonds மூலமாக பாஜகவுக்கு வந்திருக்கு, ஸோ பாஜகவோட வங்கி கணக்குகளை முடக்கணும்னு அவரோட புதுசாக ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருக்காரு. எலெக்ஷன் டைமில் அதெல்லாம் பண்ணிட்டாங்கன்னா விவகாரம் இன்னும் பெருசாக மாறிடும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த யூஏஎன் இருக்குல்ல, அந்த நம்பர்ஸ் வெளியாகட்டோங்க, அதுக்கப்புறம் தான் இருக்குது கிளைமேக்ஸு. மிகப்பெரிய புயலையே நம்ம அப்போ தான் பார்க்க போகிறோம். நான்காவது மிக முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த எலெக்ஷன் முடிவு இருக்குல்ல, இதை மாத்திர அளவு கூட சிஜேஐயோட இந்த தீர்ப்பு இருக்கலாம். யாரு கண்டா? ஸோ மக்களே, இந்த எலெக்ஷனில் யார் ஜெயிப்பாங்க நீங்கள் நம்புறீங்க? உங்களோட பதில்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். ஆக்சுவலாக எல்லா விஷயங்களையும் மைண்டில் வச்சு யோசித்து அதுக்கப்புறம் பதிலை வெளியிடுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.